ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் மாதம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட்டு புதன்கிழமை. இன்று தசமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பன்னிரெண்டு பத்து பாஞ்சு வரை, மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பதிலிருந்து பதினொன்று நாற்பத்தி வரை, மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று காலை ஏழு மணி வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது நாற்பத்தேழு வரை அனுஷ்டம், பின்பு கேட்டை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு மணி வரை கௌளவும், பின்பு இரவு ஏழு ரெண்டு வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது நாற்பத்தேழு வரை அஸ்வினி, பின்பு பரணி. அஸ்வினி பரணிக்கு வந்து இன்றைக்கி சந்திராஷ்டமம் கொஞ்சம் ஒரு விஷயம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா முதல் ராசியாக மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தா கொஞ்சம் எதிர்காலம் தொடர்பான சில சிந்தனைகள், எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய அதை பற்றி ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. அதே சமயம் உங்களுடைய உத்தியோக பணியில் சில மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கான ஏற் ஏற்படுத்தி கொள்வதற்கான சில சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்கள் சிந்தனையிலேருந்து விட்டு வேறு வேலைக்கு போகலாமா, மேற்கொண்டு படிக்கலாமா, அது மாதிரி சில வேலை சம்பந்தமான அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய சில சிந்தனைகள்லாம் தோன்றக்கூடிய ஒரு நாளாக உண்டாகுது உங்களுக்கு. இந்த கல்வி சார்ந்த சில செயல்பாடெலாம் கொஞ்சம் ஆர்வம் வந்து கொஞ்சம் அதிகரிக்க போகுது. கல்வி சார்ந்து என்ன படிக்கலாம், எங்கே போய் படிக்கலாம், எப்படி படித்தா வேலை கிடைக்கும், டிஎன்பிஎஸ்சியா எஸ்எஸ்சியா, அது மாதிரி என்னென்ன போர்டு எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது, எப்பப்போ கால்பர் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நிறைய தேர்வுகளுக்கான மத்திய மாநில அரசு தேர்வுகளுக்கான வேலை வாய்ப்பை பற்றி நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு ஆர்மையோ ஆர்வமோடு கொஞ்சம் ஆலோசித்து தேடக்கூடிய ஒரு தேடல் மிகுந்த நாளாக அமையும் உங்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் மற்றவங்களுடைய கருத்துக்கள்லாம் கொஞ்சம் சும்மா மண்டையில் வாங்காமல் நீங்கள் மாட்ட உங்களுடைய தேடலை நோக்கி போங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு நிலையை நீங்கள் அடைய முடியும் உங்களுக்கு. இந்த வாகனத்தெலாம் கொஞ்சம் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த பத்திரத்துறை மற்றும் பத்திரம் தொடர்பான சில விஷயங்களை கொஞ்சம் வாங்கும் போதில் விற்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்ப்பது நல்லது. தேவையற்றவர்களுக்காரும் ஜாமீன் கொடுக்கறதுலாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. கொஞ்சம் அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு விழிப்புணர்வு கொஞ்சம். மற்றபடி உங்களுக்கு ஒரு அமைதியான சாந்த நாளாக அமைகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் வேலை கொஞ்சம் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாக போதுங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுத்து நல்லா ஹெல்ப் பண்ணுற விஷயம் இருக்கிறதால உங்களுக்கு நண்பர்களாலே பல விஷயம் நீங்கள் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது. உங்களுக்கு மனசுக்கும் தைரியமும் தன்னம்பிக்கை, பத்து பேர் கூட ஹெல்ப் பண்ணான்னு இருக்கும்போது அந்த மனதுக்கு தைரியம் தன்னம்பிக்கையும் தானாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. அப்படி வாங்குகின்ற பொழுது மிக கவனமாக வாங்குவது சிறப்பு. உங்களுக்கு இந்த உயர்கல்வி தொடர்பான சில விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் முடிவெடுப்பது, என்ன படிக்கலான்ற மாதிரி சில படிப்பு சம்மந்தமான படிப்பு தொடர்பான வேலை சம்மந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் முடிவெடுக்க போகிறீங்க. நல்ல ஒரு முடிவெடுங்க. சக மாணவர்கள் மற்றும் ஒரு ஆசிரியர்கள் ஒரு அந்த துறை சார்ந்த சில எல்லா விஷயம் தெரிஞ்சவங்களோட கொஞ்சம் கலந்து பேசி முடிவெடுத்தல் நல்ல ஒரு எதிர்காலத்துக்கான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது உங்களுக்கு. அதே மாதிரி சில இது வரைக்கும் சிக்கலான சில விஷயங்கள் முடிவுகள்லாம் ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி அந்த சிக்கலான பிரச்சனை இன்றைக்கி தீர்க்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. கலகலப்பாக சாதாரண ரொம்ப ஜாலியாக ஒரு பேச்சியாக இருக்குது. பேச்சுக்கள் மூலம் பலருடைய அறிமுகத்தையும் பலருடைய நட்பையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நபர் நீங்கள். கொஞ்சம் சில விஷயங்கள் தாமதம் தான், அந்த தாமதங்களை மறையக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் அமையுது ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுராசி பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் அதிகம் போகுது உங்களுக்கு. எங்கே சினிமாவுக்கு போகிறது, எங்கே பசங்க கூட எங்கே வெளில டூர் போகிறது, பீச் போகிறதுன்னு ஒரு கோயில் போகிறது, கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயம் கொஞ்சம் ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய இல்லை ஆர்வத்துக்கு பொது விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கு த நேரத்தை செலவு நாளாக அமையுது உங்களுக்கு. வரவிருக்கும் அளவுக்கேற்ற செலவுகள் அமைப்பது உங்களுக்கு. பத்து ரூபா வந்தால் பத்து ரூபா செலவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது உங்களுக்கு. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் வராது. வருகின்ற வருவாய் இன்றைய கொஞ்சம் பொழுதுபோக்கு செலவுக்கு ஆகாதான் போதும். உங்களுடைய தாய் வழி தந்தை வழி பூர்வீக சொத்துக்கெல்லாம் வராமல் சொத்துக்கெல்லாம் உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இன்று இருக்குது உங்களுக்கு. பணி நிமித்தம் சில வெளி வெளியூர் பயணங்கள்லாம் போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கள். அது அந்த பணியால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம், தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம், கல்வி சார்ந்த முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. போயிட்டு வாங்க. கொஞ்சம் கடன் இருக்கிறதால அந்த கடன் சம்மந்தமாக சில எண்ணங்கள்லாம் கடன்களை அடைக்கணுமேனு கொஞ்சம் எண்ணங்களும் அவ்வப்போது வந்து மறையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதாவது டூர் போகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது, போயிட்டு வாங்க. நிறைய விஷயங்களை வெற்றி நீங்கள் கொள்ளக்கூடிய வெற்றி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் தனிப்பட்ட தேவைகள், உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை தேவை தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகுது உங்களுக்கு. இதே நின்றால் சில பிரார்த்தனை சில விஷயங்கள் நடக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. எட்டில் சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் உங்களுடைய பிரார்த்தனைகள் சில விஷயங்கள்லாம் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்தி அதை செயல்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு. அதேமாதிரி வந்து இந்த பூர்வீக சொத்துக்களால் வரக்கூடிய ஆதாயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு பங்கு பிரிச்சா ஒரு ஷேரில் இடமும் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் கொஞ்சம் கலந்து கொண்டு உறவினரிடம் மனசு விட்டு பேசி சில விஷயங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக அமைது. உங்களுக்கு புதிய முதலீடு என்ன பார்த்தா அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன இருக்கின்ற பணத்தை வந்து எதில் முதலீடு செய்யலான்னு கொஞ்சம் சிந்தித்து சிந்திக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் அந்த முதலீடுகளை செய்வதற்கு முன் நல்லா சிந்தித்து யோசித்து செயல்படுவது சிறப்பு உங்களுக்கு. எனக்கு என்ன எட்டில் சனி பகவான் இருக்கார், தேவையற்ற விரயங்களை கொடுக்கின்ற பட்சத்தில் அது கொஞ்சம் கவனமாக செய்யணுங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு நிறைந்த நாளாகவே அமைகிறது கடகராசி என்பவர்களுக்கு. சிம்மராசி என்று பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் குறு தொழில்கள், குறு சிறு தொழில்கள் தொடர்பான முயற்சி ஏதாச்சுன்னா வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. சிறு தொழில் ஆரம்பிக்கணும், குறு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா போயிட்டு இருக்கிற முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய உறவினர்களை யார் எப்படின்னு கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்று கிடைக்க போகுது. உங்களுக்கு மனசில் கொஞ்சம் புது புது எண்ணங்கள்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு நாளாக இதெல்லாம் உங்களுக்கு இந்த சமூக பணி இருப்பவங்களாம் கொஞ்சம் நல்லா ஒரு முன்னேற்றமும் ஒரு மேன்மையும் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது உங்களுக்கு. இழுபறியான சில வேலைகள்லாம் இன்றைக்கி முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதே உங்களுடைய கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால் எதிர்பார்ப்பு என்னவோ அந்த எதிர்பார்ப்புகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. கொஞ்சம் முன்கோபம் படாமல் உங்களுடைய வேலையை செஞ்சாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. அடுத்து கன்னிராசின்னு பார்த்தா கன்னி கொஞ்சம் கொஞ்சம் வந்து உங்களுடைய உடன் பிறந்தவர்கள்லாம் கொஞ்சம் அவங்க கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு உங்களுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் வளைஞ்சு கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க, தப்பு கிடையாது. ஏதாவது புதிய முயற்சி அந்த புதிய முயற்சி நீங்கள் செய்யுங்க. அது வந்து உங்களுடைய தொழில் சார்ந்த, கல்வி சார்ந்த, முதலீடு சார்ந்த விஷயங்கள்லாம் செய்யணும்னா கண்டிப்பாக செய்யுங்க. நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு முன்னேற்றம் இருக்கும், ரொம்ப பலமான முன்னேற்றம் இருக்காது, கொஞ்சம் முன்னேற்றத்தை நேரக்கூடிய ஆளாக இருக்குது உங்களுக்கு. பயணங்கள் மூலம் சிறு சிறு பயணங்கள் மூலம் சில மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த குறைகள்லாம் நீங்கி உடல் பரிபூர்ண ஆரோக்கியமாக ஆகக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு வீட்டுக்கு என்ன தேவை அந்த தேவையான பொருட்களை வசதிகளை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. இந்த விளையாட்டு துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு விளையாட்டு நல்லா வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய மனசில் இருக்கவங்களோட பயங்கள்லாம் மறைஞ்ச ஒரு தைரியமும் தெம்பும் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக அமைதியாக யோசித்து செயல்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் நிதானமாக நீங்கள் செயல்பட்டால எந்த செயலுக்காக எந்த எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செய்யுங்க. சில விஷயங்களை கொஞ்சம் குடும்பத்தோட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவு எடுப்பது நல்லது உங்களுக்கு. இறைவனுடைய வழிபாடு, கோயிலுக்கு ஏதாவது குளத்துக்கு போயிட்டு வாங்க. ஆடி மாதம் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லது உங்களுக்கு. போயிட்டு வாங்க. சமூக பணி உள்ளவங்களாம் கொஞ்சம் ஒரு புது புது வாய்ப்புகளும் ஒரு மேன்மையும் ஒரு புகழும் ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு மனசில் என்ன நினைக்கிறது எண்ணங்களெல்லாம் கொஞ்சம் வெளிப்படுத்தி கலந்து பேசுறதாலே சில விஷயங்கள் உங்களுக்கு மனசில் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க நீங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு. இது வரைக்கும் வரும்னு நினச்ச விட வராது, லேட்டாகவும் நினச்ச வரவுகள்லாம் வரதால் உங்களுக்கு உங்களுடைய பணத்தில் அதிகமாக தான் உங்களுக்கு கையிருப்பு அதிகம் போகுது. இந்த கையிருப்பை நீங்கள் கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொண்டால் வருகின்ற காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சி கிடைக்கும். இல்லை உங்களுடைய தொழிலில் முதலீடு பண்ணுங்கள், உங்களுடைய பிஸ்னஸில் முதலீடு பண்ணுங்கள், உங்களுடைய உற்பத்தி கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் வாங்கி போடுங்க, தேவையான கச்சாப்பொருளை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கொள்ளுங்க. இது போல் சில விஷயங்கள் நீங்கள் முதலீடு செய்கின்ற போது அது உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முதலீடாக மாறப்போகுது. உங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமை நிறைந்த நாளாகிய ஒன்று என்று உங்களுக்கு அமைகிறது அது துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தா எனக்கு விருச்சிகத்துக்கு கொஞ்சம் உங்களுடைய குணநல சில மாற்றங்களை உண்டாக்கும் நாள் உங்களுக்கு. உங்களுடைய பேச்சு செயலில் சில விஷயங்களை கொஞ்சம் மாற்றத்தை நீங்கள் அறியக்கூடிய, மற்றவர்களை கண்டுபிடிக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. மற்றும் உங்களுடைய நம்மளுடைய பலம் என்ன பலவீனம் என்ன தெரிந்து நீங்கள் செயல்படுவதால் தேவையற்ற பிரச்சனையை நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. தெரியுதா நம்மளை முடிஞ்சதுதானே அதுக்கு அதில் நீங்கள் நிறுத்திக் கொள்வதால் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை தேவை விரயங்களை நீங்கள் போய் மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. அதனால் ஒரு யோ முன் யோசனையாக செயல்படுறதால நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிது உங்களுக்கு. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இந்த பணி நிமித்தம் சில விஷயங்கள்லாம் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. வெளியூர் பயணம் ஏற்பட போது போயிட்டு வாங்க, அந்த பணி உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அந்த கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் வேகம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க முடியும். எது நல்லது கெட்டது உங்களால் யோசிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக யோசித்து செயல்படுங்க நீங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பம், கல்வியில் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னும் உங்களுக்கு அமைது உங்களுக்கு. இந்த முதல்ல நம்ம பார்த்தோன்னா அனைத்து சிரமங்களும் தடைகளும் விலகி ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அடுத்து தனுசு ராசி பார்த்தோம், தனுசு ராசி கொஞ்சம் நண்பர்களும் கொஞ்சம் வெளியூர் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. வெளியூர் பயணங்களை டூராகலாம், இல்லை வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சியாகலாம், வேறு உறவினர் ஃபங்க்ஷன் ஆகலாம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகிற ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. விவசாய பணி உள்ள விவசாயிகள்லாம் கொஞ்சம் சாதகம் ஏற்பட போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு பயிர் செழித்து வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உர தட்டுப்பாடு இல்லாமல், எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல், தண்ணியெல்லாம் தேவையான தண்ணி கிடச்சி நல்ல ஒரு விளைச்சல் பெறக்கூடிய வாய்ப்பாகும். கால்நடைகள் நோய் எல்லாம் நல்ல ஒரு கால்நடைகள் நல்லா அபிவிருத்தி அடைந்து நல்லா விற்பனை செஞ்சு நல்ல லாபம் சம்பாதிக்கிற நாளாக அமையுது உங்களுக்கு விவசாய அன்பர்களுக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய சில தொழில் விஷயங்கள், குடும்ப பிரச்சனை விஷயங்கள்லாம் மற்றவங்களோட ஷேர் பண்ணதை கொஞ்சம் தவிர்ப்பு. அது உங்கள் பிரச்சனை நீங்கள் வச்சுங்க. அந்த தொழில் சூட்சமெல்லாம் யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, பேசாதீங்க. அதனாலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய புதிய பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் நல்லா கலந்தோலோசனை அந்த பொருளை வாங்கினீங்க. அவங்க உத்தியோகம் பண்ணி உள்ளவங்களாம் கொஞ்சம் பணியில் இருக்கின்ற சூழ்நிலை நீங்கள் அறிந்து செயல்பட்டாலே போதும். உங்களுக்கு கொஞ்சம் சோதனை இருந்தால் சோதனை நீங்கள் சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. அடுத்து மகராசின்னு பார்த்தா மகரத்துக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுடைய உயர் அதிகாரி மூலம் கொஞ்சம் அனுகூலமாக செயல்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் எல்லா விஷயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. உடல் பணியாளர்களும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களுக்கு பணி செய்ய நேரத்தை எந்த வித தடையும் இல்லாமல் சூப்பராக இருக்க போகுதுன்ற உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வியாபாரம் தொடர்பானது ஃபைனான்ஸ்க்கு எதாவது கடன் உதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. குடும்பத்தை கொஞ்சம் பொறுப்புகள்லாம் அதிகரிக்க போகுது. இந்த போட்டி பந்தயங்கள்லாம் உங்கள் திறமையை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று அமையுது உங்களுக்கு. அந்த திறமையை வெளிக்காட்டும் போது உங்களுடைய திறமையின் மூலம் உங்களுக்கு பாராட்டும் மதிப்பும் பரிசும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சில கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்பாராத சிலருடைய நட்பாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணால் எல்லாம் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. அடுத்து கும்பராசின்னு பார்த்தா கும்பத்தில் உங்களுக்கு இந்த மருத்துவத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் அற்புதமாகுது. உங்களுடைய மருத்துவம் சார்ந்த அடுத்த மருத்துவம் சார்ந்த உயர்கல்வியோ இல்லை மருத்துவம் சார்ந்த தொழில் புது கிளினிக் வைக்கிறதோ இல்லை புது தேட்டர் ஓப்பன் பண்ணுறதோ நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கள். அதில் நல்லா ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது உங்களுக்கு. கூட இருக்கிறவங்களை பற்றி யார் எப்படி கொஞ்சம் புரிந்து கொண்டு செயல்படுவது சிறப்பு உங்களுக்கு. அரசு எப்படி இருக்குது, அந்த அரசு சார்ந்த நிலைப்பாடெலாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணால் என்னென்ன ஃபார்மேட்ஸ் எல்லாம் முறையாக முடிச்சுட்டு நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் கௌரவ எல்லாம் கிடைக்க போகிறது, லைன்ஸு நோட்டு பிறகு கௌரவ இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் உயர் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். அந்த அலைச்சல்கள்லாம் தானாக மறைக்க நானாக இருந்தாலும் கொஞ்சம் அது மூலம் ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு அரசு தொடர்பான செயல்பாட்டில் கொஞ்சம் விவேகம் செயல்பட்டாலே நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. அடுத்து மீனராசின்னு பார்த்தா மீனராசி கொஞ்சம் உங்களுடைய குடும்பத்தில் கூட தாய் தந்தையுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் குழந்தைகளுடைய தேவை என்னவோ அதை கேட்டு நிறைவேற்றக்கூடிய நிலையில் இருக்க நிறைவேற்றுங்க. நீங்கள் சமூக பணி இருப்பவங்களாம் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதை நாளாக உங்களுக்கு. இது போல சில செலவுகள்லாம் வந்து மறைக்க நாளாகிறதுல கொஞ்சம் கையிருப்பு கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்கள். கொஞ்சம் செலவு வருகின்ற போது அது கொஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்க உங்களுக்கு. புது புது முயற்சிகள்லாம் சிந்தித்து செயல்பட்டாலே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. உறவினர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதனால் எந்த விதமான தப்பும் கிடையாது. விட்டு கொடுத்தாலே சில விஷயங்கள் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது உங்களுக்கு. மற்றபடி இன்னும் ஒரு சிறப்பான புகழ்மிகுந்த நாளாக அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களும் ஒரு வெற்றி நாளாகவும் ஒரு அருமையான நாளாகவும் அமைய ஆண்டு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.